Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஜனாதிபதி அனுர yarl விஜயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் விசேட அறிக்கை. அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்தமை தொடர்பில் அதிகமான வதந்திகள் எழுந்த வண்ணம் இருக்கின்ற இடத்தில் இது தொடர்பான அறிக்கையை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான 3 விமானங்களை பயன்படுத்தியதாக வெளியான செய்தி தவறானது என்றும், ஆனால் அவர் அவ்வாறு பயன்படுத்தவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதாவது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எந்த விதமான விமானத்தையும் யாழ்ப்பாணம் வருகை தருவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தவில்லை என்றும், தனது உத்தியோகபூர்வமான காரை பயன்படுத்தித்தான் யாழ்ப்பாணம் விஜயம் செய்ததாக பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தி உள்ளது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வருகை தந்தமை தொடர்பில் அதிகமாக தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருவதன் காரணமாகவே இவ்வாறு அவர் யாழ்ப்பாணம் வருகை தந்தமை தொடர்பில் அறிக்கைகள் வெளியாகியுள்ளதை அடுத்து அதில் இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தனிப்பட்ட தேவைக்கு இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் எதுவும் பயன்படுத்தவில்லை என்பதையே குறிப்பாக இதில் சுட்டிக்காட்டியுள்ளதை அடுத்து மேலும் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் ஊடாக அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள பாதுகாப்பு அமைச்சு இந்த விடயங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக அதிகளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர் மேலும் இந்த விடயங்கள் தொடர்பில் தெரிவிக்கையில், இதற்கமைய எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் 90 பில்லியன் ரூபாவினை ஒதுக்கீடு செய்ய உள்ளதாகவும், தம்புத்தேகம பகுதியில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்ட இவர் இந்த விடயம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளார். அரச வேலைகளில் எதிர்காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த நடவடிக்கைகளை செயல்படுத்த உள்ளதாகவும், அது மட்டுமல்லாது அரச வேலைகள் பார்ப்பவர்களுக்கு சம்பளம் போதுமானது இல்லை என்று பலர் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களுக்கு இணங்கவே இந்த செயல் திட்டத்தினை நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளதாகவும், இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் எதிர்காலத்தில் அரச உத்தியோகத்தில் பணியாற்றுபவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகின்ற சம்பளத்தை விட அதிகரிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்னும் இந்த விடயங்கள் தொடர்பில் அதிகமாக கவனத்தை பெற்றுள்ளதாகவும் இந்த விடயங்கள் தொடர்பில் அதிகமாக செயற்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில இடங்களில் மாலையோ அல்லது இரவு வேளைகளிலோ இடியுடன் கூடிய மழையோ அல்லது காற்றுடன் கூடிய மழையோ பெய்வதற்கான சூழ்நிலை உருவாகுவதாகவும் இன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த அறிக்கையின்படி மேலும் தெரிய வருகையில் காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் மாலையோ அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யும் சூழ்நிலை உருவாகுவதாகவும், மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை போன்ற மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் மாத்திரமே அவ்வப்போது பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என்றும், சில பகுதிகளில் மாத்திரம் பனிமூட்டம் அதிகாலையில் அதிகமாக பெய்யும் என்றும், ஆகவே இந்த சமயங்களில் அப்பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள் தங்களை பாதுகாக்கும் செயல் திட்டத்தினை முன்கூட்டியே செய்து வைத்திருக்க வேண்டும் என்றும், மேலும் இவ்வாறு சில பகுதிகளில் மழை பெய்யும் வேளைகளில் அதிகமாக மின்னல் தாக்கம் ஏற்படும் என்றும், எனினும் அண்மையில் அதிகமாக சீரற்ற வானிலை அதிகமான பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதன் காரணமாக பொதுமக்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்ற வகையில் இவ்வாறானவற்றிலிருந்து தங்களை முன்கூட்டியே பாதுகாக்கும் செயல் திட்டத்தினை செய்து வைத்திருக்க வேண்டும் என்றும், தங்களை பாதுகாப்பான முறையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 தர 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.